வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் தயாரித்த படங்கள் எல்லாம் வெற்றி பெற்ற படங்களே. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு தமிழ் படம் ஒன்றை தயாரித்தார். அது எதிர்பார்த்த அளவில் வெற்றி பெறவில்லை. அதே கதையை மையமாக வைத்து சிறு சிறு மாற்றங்கள் செய்து எம்ஜிஆரை வைத்து அத்திரைப்படத்தை எடுத்து மாபெரும் வெற்றி கண்டார் சின்னப்பா தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தெய்வச் செயல் என்கின்ற ஒரு படத்தை சின்னப்பா தேவர் தயாரித்தார். மேஜர் சுந்தரராஜனை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் யானைகள் மற்றும் சிங்கங்களை வளர்ப்பதை போல கதை கொண்டு செல்லப்பட்டது. மேஜர் சுந்தரராஜனின் மகனாக முத்துராமன் நடித்திருப்பார். அவருக்கு ஜோடியாக பாரதி நடித்திருப்பார். இந்த கதைக்கு மையப்புள்ளியே மேஜர் சுந்தரராஜன் தான். இத்திரைப்படம் தேவர் எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றி பெறவில்லை. இருந்தும் இந்த கதை அவருக்கு மிகவும் பிடித்து போகவே இதனை இந்தியில் எடுக்க வேண்டும் என்கின்ற ஆவல் அவருக்கு அதிகமாகவே இருந்தது. இதனை அடுத்து தெய்வ செயல் திரைப்படத்தில் பெரிய மாற்றங்களை செய்து இந்தி பட முன்னணி ஹீரோ ராஜேஷ் கண்ணாவை வைத்து ஆத்தி மேரா சாத்தி என்கின்ற ஒரு படத்தை தயாரித்தார்.
इस दुनिया
अरे तुम रो रहे हो, ये देख।
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மே தினம் ஒன்றாம் தேதி அன்று இப்படம் வெளியானது.
श्री राजकुमार से विनती है कि वो स्टेज पे आएं और इनाम स्वीकार करें।
இப்படத்தை குடும்பம் குடும்பமாக சென்று பார்த்து ரசித்தார்கள். இதில் உள்ள பாடல்களும் கேட்பதற்கு மிகவும் இனிமையாகவே இருந்தது.
चल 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 मेरे साथी, ओ मेरे हाथी।
இந்த பாடல்தான் தமிழில் மிகவும் பிரபலமாக விளங்கியது.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அதிக வசூல் சாதனை படைத்த இந்தி படமாக ஹாத்தி மேரா சாத்தி என்கின்ற படம் விளங்கியது. இத்திரைப்படம் சுமார் பதினேழு கோடி வரை தேவருக்கு வசூலித்து தந்தது. இதே திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நல்ல நேரம் என்கின்ற பெயரில் மக்கள் திலகத்தை வைத்து தேவர் தயாரித்தார். எம்ஜிஆர் ஆக்ஷன் ஹீரோ என்பதால் நல்ல நேரம் படத்தில் எம்ஜிஆருக்கு ஏற்றவாறு கதைகளில் சிறு சிறு மாற்றங்களை செய்தார் சின்னப்பா தேவர். நல்ல நேரம் படத்தில் மக்கள் திலகத்தின் அழகையும் அவரது ஸ்டைலையும் பார்த்து கொண்டே இருக்கலாம். மக்கள் திலகம் படங்கள் என்றாலே சுறுசுறுப்பாகவே இருக்கும். ஆனால் இந்த படம் கூடுதல் சுறுசுறுப்பு.
கே ஆர் விஜயா யானையை பார்த்து அஞ்சி நடுங்கும் ஒரு காட்சி.
காப்பாத்துங்க, மறுபடியும் யானை வந்துருச்சு, காப்பாத்துங்க.
அடுத்த காட்சியில் அந்த யானையை மக்கள் திலகம் விரட்டுவார்.
இல்ல சுட்டு போசிக்கு.
மக்கள் திலகம் யானையை விரட்டியதால் சந்தோஷம் அடைவார் கே ஆர் விஜயா.
இல்ல, நீங்க சொன்ன உடனே அந்த யானை பூனை மாதிரி போயிட்டு, அதனால கேக்குறேன்.
நல்ல வேளை நீங்கள் இல்லைன்னா அது ஆபத்தில் முடிஞ்சிருக்கும் என்று கூறுவார்.
நல்ல வேளை நீங்க இல்லைன்னா பெரிய ஆபத்தா முடிஞ்சிருக்கும்.
நல்ல வேலை.
கே வி மகாதேவன் இசையில் நல்ல நேரம் படத்தில் ஒரு அருமையான பாடல்.
காருக்குள்ள பொண்ணு இருக்கு பாத்துக்கோ, கண்ணு ரெண்டும்.
இதன் இடையே நடைபெற்று வரும் யானை பந்தயத்தில் மக்கள் திலகத்தின் யானை வெற்றி பெறும். சுந்தரராஜனின் யானை தோற்றுப்போவதால் மிகவும் ஆவேசமடைவார். இதனால் ஆத்திரமடைந்த மேஜர் சுந்தரராஜன் தோல்வியடைந்த தனது யானையை சுட்டுக் கொள்வார். அடுத்த காட்சியில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் அது யானையை வாங்க சதித்திட்டம் தீட்டுவார் மேஜர் சுந்தரராஜன்.
அவசரப்பட்டு யானையை கொல்லிட்டீங்களா?
முட்டாள். ராஜுனுடைய யானையை விலைக்கு வாங்கி இது
அடுத்த காட்சியில் வெற்றி பெற்ற எம்ஜிஆர் அது யானையை வாங்க நடிகர் தேங்காய் சீனிவாசனுக்கு லஞ்சம் கொடுக்க முயல்வார் மேஜர் சுந்தர்ராஜன்.
உங்க முதலாளி கிட்ட இருக்கிற யானை ராமுவே நீங்க எனக்கு எப்படியும் வாங்கி கொடுக்கணும். விலையை பத்தி எனக்கு கவலை.
அடுத்த காட்சியில் தேங்காய் சீனிவாசன் பேசும் இந்த வசனத்தை கொஞ்சம் கேளுங்கள்.
அவங்களுக்கு கொடுக்கிற கமிஷன்
கமிஷன் இல்லைங்க, இது என் கடமை உணர்ச்சியை கொல்ல வந்திருக்கிற கம்சன்.
அடுத்த காட்சியில் தேங்காய் சீனிவாசன் மேலும் பேசும் வசனம் மிக மிக அருமை.
அள்ளி அள்ளி கொடுக்கிற இடத்துல இருந்து தான்டா நானே வர்றேன். இவன் என்னடான்னா அட்ரஸ்.
இதனிடையே கே ஆர் விஜயாவும் மக்கள் திலகமும் சந்தித்து பேசும் ஒரு அருமையான காட்சி.
என்ன கண்டிப்பா வந்துருவீங்களா?
கொய்யாப்பழம் திங்கிறதுக்கு கூலியா வேணும்.
திரை இசை திலகம் கே வி மகாதேவன் இசையில் இந்த பாடலும் மிகவும் அருமை. டி எம் சவுந்தரராஜன் பாடிய இந்த பகுதியும் மிகவும் நன்றாகவே இருக்கும்.
தக் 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 இது உறவுக்கு தாளம்.
இருவரும் சேர்ந்து பாடும் இந்த பகுதியும் கேட்பதற்கு மிக மிக அருமையாக இருக்கும்.
கெட்டி மேளம் மணக்கும்.
ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஆர் அது சரக்கு கப்பல் கவிழ்ந்து அவருக்கு பேர் இழப்பை ஏற்படுத்தும்.
கடன்காரனா உங்களுக்கு அவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுக்கறது நல்லா இருக்காது.
அடுத்த காட்சியில் தனது வீட்டையே கடன் பெற்ற சேட்டிடம் கொடுத்து விடுவார்.
இந்தாங்க, இனிமே வீடு உங்களுக்கு, விடுதலை எனக்கு.
பொன் பொருளை இழந்த நிலையில் அசோகனை சந்திப்பார் மக்கள் திலகம்.
நான் போல ஒண்ணுமில்லாத ஒரு பஞ்சிக்கு என் பெண்ணை கொடுத்து அவ துன்பப்படுறத பார்க்க நான் விரும்புறேன்.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகம் பேசும் வசனம் நெஞ்சை தொடுவதாக உள்ளது.
தகுதியில நம்ம ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருந்தாலும் எண்ணத்துல ஒன்னாத்தான் இருக்கும்.
இந்த காட்சியில் தனது நிலையை அசோகனிடம் விளக்கி கூறுவார் பொன்மனச்செம்மல்.
உங்க மக விஜயா கிட்ட என்ன மாந்ததுன்னு சொல்லிட்டு போகத்தான் நான் வந்தேன்.
இதன் இடையே அசோகன் கே ஆர் விஜயாவிடம் எம்ஜிஆரை மறந்துவிடச் சொல்வார்.
மூணு காசுக்கு போறாத அந்த பரதேசி பயல மறந்துடுமா, மறந்துடு.
இந்த காட்சியில் தனது தந்தை அசோகனிடம் எம்ஜிஆரை விட்டு கொடுக்காத பேசுவார் கே ஆர் விஜயா.
மூணு காசு கொடுத்து வாங்குற குங்குமத்தை தான் நெத்தியில வச்சுக்கிறோம்.
இதன் தொடர்ச்சியான வசனங்களும் நன்றாகவே இருக்கும்.
முப்பது ரூபா கொடுத்து வாங்குற செருப்பை கால்ல தான் போட்டுக்கிறோம்.
செருப்பை யாரும் தலையில வச்சிக்க மாட்டாங்க என்று கூறுவார் கே ஆர் விஜயா.
விலை அதிகங்கிறதுனால அத தலையில வச்சுக்கிறது இல்லையே.
ஜெயா,
ஒரு கட்டத்தில் அசோகனிடம் வாக்குவாதம் செய்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறுவார் கே ஆர் விஜயா.
என் உயிர் உள்ள வரைக்கும் இது நடக்காது.
என் முடிவும் மாறாதுப்பா.
விஜயா!
இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னேறி முன்பை விட நல்ல நிலைக்கு வருவார்.
பெருமை, புகழ், இதுக்கெல்லாம் இந்த தோழர் தான் காரணம்.
இதனை அடுத்து எஸ் ஏ அசோகனின் சம்மதத்தோடு கே ஆர் விஜயாவை திருமணம் முடிப்பார் நமது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். தமிழில் வெளியான ஒரு தோல்வி படத்தை மாற்றம் செய்து மீண்டும் அதே படத்தை தமிழில் எடுத்து வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபித்துள்ளார் சின்னப்பா தேவர். நல்ல நேரம் திரைப்படத்தின் வெற்றியை இன்றல்ல என்றென்றும் நாம் பேசிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.